எங்கள் அம்மா என்னை வந்து ஆயிரம் வாட்டி கோயிலுக்குள்ளே கூப்பிடுவாங்க எங்கள் அம்மாவை நான் இறக்கி விட்டுட்டு கோயிலுக்கு வெளியில் தான் நிற்பேன் நீ போமா நீ தான் எனக்கு சாமின்னு சொல்லிவிட்டு ஹாய் அன்பு தனியெல்லாம் செய்து நேர்க்கும் நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழன் கட்டின ஒரு கோயிலில் தான் இருக்கும் கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்களை கடந்து இன்றைக்கி இந்த கோயில் வந்து இப்போ இருக்குது இந்த கோயில் எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் திருவையார் வட்டம் அல்லூருங்கிற ஊரில் தான் இருக்குது தென்பெரும்பூர் அணையிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த ஊர் இருக்குது இனி எனக்கு இன்றைக்கி தான் காலையில் ஒரு ஐயா நாள் மூலயமா இந்த கோயில் வந்து தெரிய வந்தது சரி வந்து நம்மளால் முடிஞ்சது எதாவது பண்ணுவோன்னு பார்த்தா முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா சுதலம் அடைஞ்சிருச்சு அறநிலைத்துறை வந்து இதெல்லாம் வந்து நோட் பண்ணிட்டு போயிருக்காங்க கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு பண்டு ஒதுக்கி இந்த கோயிலை மீட்டெடுக்கிறதை முழுமையாக தான் அந்த கோயிலை வந்து கட்டி ஆகணும் ஏன்னா ஒரு கல் கூட இல்லாமல் சுற்று சுவர்களை தாண்டி மற்ற மேல் சுவர்கள் எல்லாமே விழுந்து நீங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு நீங்களே வந்து பாருங்கள் இந்த அளவுக்கு ஒரு சிதிலமடைஞ்ச கோயிலை நான் பார்த்ததில்லை ஏன்னா முழுக்க முழுக்க சிலைகள் இருந்தே சுற்றி ஊர்கள் வீடுகள் இருந்தே பார்த்திங்கன்னா இந்த கோயில் முழுக்க முழுக்க சிதிலம் அடைஞ்சிருக்கு வாங்க அது எப்படி இருக்குதுங்கிறத நீங்கள் பாருங்கள் நம்மளால எதுவும் பண்ண முடியுமான் தான் நம்ம வந்தோம் ஆனால் முழுக்க முழுக்க சேதம் அடைஞ்சதுனால இதை முழுக்க அறநிலைத்துறை தான் எடுத்து பண்ணணும் அறநிலைத்துறையும் ஊர் மக்கள் தான் நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு போவோம் வாங்க பார்ப்போம் ஏன் இதுக்கப்புறம் எது கோபுரம் இருந்திருக்கு இதான் இதாக முன்னேற இங்கே எங்கள் ஊர் கோபுரம் அங்கே உள்ள கோழி ஆனால் கோயிலில் கோழி சில அங்கே அங்கே எல்லாமே இதை சுற்றி மது சோர் இருந்திருக்கணும் இல்லையா மது சேவர் கிடையாது கிடையாது பார்த்த வரையும் கிடையாது கிடையாது கோ ஆ ஆ நம்ம போய் பார்க்குற பழைய கோயில்களில் இங்கே பாருங்கள் இந்த கோயிலில் தான் வந்து இரும்பு பயன்படுத்தின மாதிரி ஒரு இது இருக்குது மற்ற கோயில்களில் இரும்பு அவ்வளோ காண முடியாது நம்ம உள்ளே வந்தோடனே ஆச்சரியம் தடும்படி இங்கே பாருங்கள் ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது நம்ம எதை போய் போய் வணங்குறோமோ அது எந்த அளவுக்கு ஆக்சுவலாக இருக்குது பாருங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது மேல் சுவர் அப்படியே பார்த்தீங்கன்னா இடிஞ்சி விழுந்து ஒரு சின்ன ஒரு கிராக்கு கூட விடாம அவ்வளோ அழகா பார்த்தீங்கன்னா இருக்கு இதுக்கு நேர் தான் பார்த்தீங்கன்னா சிவன் அமைஞ்சிருக்காரு இந்த கோயில் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா வம்சாத்துறவர்னு சொல்லிட்டு இந்த கோயில் அழைக்கிற வம்சம் இல்லைங்கிறதுனால வாரிசு இல்லைங்கிறதுனால ராஜேந்திர சோழனுக்கு வாரிசு இல்லாதனால இந்த கோயில வந்து கட்டப்பட்டதா அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்றாரு எந்த அளவுக்குங்கிறத நம்ம திரும்ப அதை பார்த்துட்டு உங்களுக்கு நம்ம சொல்லுவோம் முடிஞ்சளவுக்கு இதை நம்ம வந்து இன்னைக்கு எடுத்துகிட்டு போ பார்ப்போம் சுத்தம் அப்படியே வந்தீங்கன்னா ரைட் சைடில் என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்கள் இந்த மாதிரி கோயில்களில் சிலைகள் இருக்காது அதெல்லாம் பாருங்கள் ரொம்ப கஷ்டமா இருக்கு துர்க்கா எம்எல் பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த துர்க்கா எம்மன் அசோகரன் சக்கரம் மாதிரி பின்னாடி இருக்கும் பின்னாடி இப்போ யாரும் சாமி கும்பிடறது இல்லைங்களா இப்போ இல்லை கோயில் இடிஞ்சு போனதே எல்லாம் வர பயப்படுறாங்கல்ல சிலைகள் இருக்கு நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கிறத கே கும்பிட்டோம் அவ்வளோதான் இது கோயில் இடிஞ்சு உழு உழுவ ஆரம்பிச்சதே எல்லாம் வர்றதுன்னு பண்ணிக்கிட்டாங்க ம் இல்லைன்னா அதுக்கு முன்னாடி தான் அங்கே எல்லாமே பண்றது சோமரம் மரம் எல்லாமே கிராமம் பூரா இல்லை தான் இப்போ அந்த பிள்ளையார் கோயிலே தேங்காய் உடஞ்சு எல்லாம் ஓடி வருது

ஓ அப்புறம் அவங்க அந்த ஒரு லேடிஸ் இருந்தேன் இது மாதிரி உங்களுக்கு மாதிரி வந்தாங்க அவங்க வந்து சும்மா நாங்கள் இருக்கும் பண்ணமுத்தும் பண்ணேன் அவங்கள காய் வச்சுட்டு அவங்க ஒரு இது மாதிரியே வந்துருக்காங்கல்ல அவன் வந்து இல்லை அம்மாவும் அண்ணா போய் பாரு தின்னாடி போய் பாருங்க அந்த ஒரு இது மாதிரி சிலைகள் எந்த மாதிரி இருக்குது பாருங்கள் வாங்க லைட்டாகி பாருங்கள் லைட்டாக ஒவ்வொரு தான் மறக்கும் ஒவ்வொதா மறக்கணும் பாருங்கள் லைட்டெல்லாம் போட்டு வச்சான் அன்னைக்கு வந்து தான் அப்புறம் லைட்டெல்லாம் இல்லாமல் திருப்பி இப்படியே நம்மளே என்ன பண்ணுறது

ஒரு கூட இல்லாம ஒரு அதிசயமா இருக்கு பெரிய பெரிய கணக்குல மேல விழுந்தும் கூட ஒரு சிறு கிராக்கு இல்லாம இருக்கு பாத்தீங்களா அப்படி அதே நோக்கி இழுத்து புடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு கண்டிப்பா இந்த கோயில் ஒரு நாள் வந்து திரும்ப வரும் அதுல போது பாம்பு இருந்து ஓடுச்சு ரெண்டு பாம்பு ரெண்டு பாம்பு அப்படியே ஒண்ணு படம் எடுத்து ஒண்ணுமே செய்யலாம் எடுத்து வச்சிருக்கா சல்லுனா அப்படியே இருந்தேன் இந்த அளவுல தான் நீங்க நிக்கிறீங்களா நான் அப்படியே இருக்கேன் அப்படியே கடிக்கல கடிக்கலாம் ஒரு பாடியே போகுது பத்து பேர் போகல அப்படியே இருந்தோம் ஒருத்தர ஒண்ணு சேல சல்லுன்னு அப்படியே போகலிடுச்சு ஒருத்தரம் ஒண்ணும் பண்ணல அதுதான் ஒரு என்ன தெய்வ சக்தி இந்த மாதிரி இடங்கள்ல அப்படிதான் இருக்கும் அது கடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேரை தள்ளி போட முடியும் எல்லாம் காட்டுக்கிற வீட்டுல இருந்துச்சு இல்ல சுத்தம் பண்ணிட்டு இருக்கலாம் அப்படியே படுத்து இருந்துச்சு அப்படியே சுருட்டியில கிடந்துச்சு நாங்க எடுக்கும்போது எல்லாம் வச்சு எடுக்கும்போது போட்டு யாரே செய்யல இருபது முப்பது பேர் ஊர் மக்களே வந்து எல்லாம் எடுத்துச்சு போயிடுச்சு எல்லாம் அலண்டு போயிடுச்சு பாரு கருவரைக்குள்ள கருவரைக்குள்ள வர வழியே இதுதான் நந்தி இருக்கிற விளக்குகள் அமைச்சு கருவறை ஃபுல்லாவே இடிஞ்சி மேலே விழுந்திருக்கு என்ன ஒரு மைனஸ் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து ஒரு எழுவத்தஞ்சு சதவீதம் வந்து செங்கற்களாலேயே வந்து கட்டி இருக்கிறாங்க அதனாலேயே என்னமோ மரங்கள் அதிகப்படியா முளைச்சு கொஞ்சம் பராமரிப்பு இல்லாம அதனாலதான் இது இடிஞ்சி முழுக்க முழுக்க விழுந்திருக்கு சிலைகள் அவ்வளவு அற்புதமா இருக்குங்க பார்க்கறப்ப அவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கு பாருங்க வெளியில சில இன்னைக்கு எவ்வளவு ஒரு கருவறையில இருக்கக்கூடிய ஒரு சிலை வந்து எவ்வளவு ஒரு ஓப்பனாக தெரியுது பாருங்க அது கிடையாது வழி இதுதான் வலி கருவறை முழுக்க முழுக்க உடஞ்சி விழுந்ததுனால இன்னைக்கு அது அப்படி இருக்கு அப்படியே வெளியில வந்து சாமி விட்டுட்டு போயிடுறாங்க போயிடுறாங்க முடிஞ்ச அளவுக்கு வெளியில வந்து சும்மா பேசி வெளியே அப்படியே நின்று போயிடுறாங்க அப்படியே வர முடியல இருக்குல்ல அப்படியே வந்து தவறு ஆனா முன்னெல்லாம் வந்து இப்படிதான் வந்தோம் இது புரியுது புரியுது இங்கிட்டு பாதையே கிடையாது தான் வரணும் இப்போதைக்கு அந்த இடிச்சு போனதுனால எல்லாம் வர பாய்ந்துகிட்டு அப்படியே வெள்ளி செவ்வாக்கு வந்து ஒரு சூடு எடுத்து வச்சு சம்பராங்கிட்டு போயிடுறாங்க மனசு கஷ்டமா சிலையே இல்லாம இருக்கும் நம்ம இன்னைக்கு இந்த சிலைகள் இருக்கு நம்ம பெருமதியா மதிக்க கூட நந்தி சிலையை பார்க்க எதுலயும் முழுகி இருக்கிற மாதிரி இருக்கு இது அந்த மாதிரிதான் அடைஞ்சு பூராமூடிச்சு அதை எடுத்துட்டீங்க முல்ல ஊர்கள்லாம் பெருக்க பிறகு அவங்க அந்த சுட்டாங்க யாரும் எதுவும் சேதம் இல்லாம எடுங்கன்னு ஒரு நாள் பொறுமையா எடுத்து அது கூட ஒரு சில்லு கூட உடையல நீங்க பாருங்க ம் தெரியுது ஒரு சின்ன தெரிய பூராமே கல்லு மட்டத்துக்கு இருந்துச்சு அப்படியே தான் இருக்கு அப்படியே தான் இருக்கு அதை ஒன்னும் அசையல அதை வந்து அடியே எந்த பிடத்தை எதுவுமே தொட கூடாதுட்டாங்க நாங்க நோண்டிட்டு இருக்கும்போது அங்கேருந்து வந்துட்டாங்க அப்புறம் அது இதை வந்து அங்கே உண்ணிச்சையில சுத்தம் தான் பண்ணிட்டு இருக்கோன்னு அப்புறம் போயிட்டாங்க அவங்க ஒன்னும் சொல்லல ஆனா நான் எங்ககிட்ட பர்மிஷன் கேட்கணும் அப்படி அப்படிங்கிறாங்க என்ன சார் கட்டைய மாட்டேங்கிறீங்க பர்மிஷன் இப்படி போயிட்டே அப்படின்னா இதை பாக்குறோம் பாக்கிறேன்ட்டு போனாருதான்

என்ன இப்படியே விட்டுட்டு போக முடியாது நம்மளால என்னாலும் பரவாயில்ல எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் இப்படி விட்டுட்டு போனோம்னா நான் வந்து ஒரு தமிழ்னாவே என்ன நான் உணர மாட்டேன் ஏன் கையை பார்த்து வைக்க வேண்டியதா இருக்குன்னா பெரிய எதுவும் கிடைக்கும் பாம்பு இருக்கும் ஏன்னா அது ரொம்ப நாள் உதவும் யாவது ஆனால் எப்போ விழுந்துச்சு இது இந்த மலையை விழுந்துருந்துருக்கும் இப்போதான் நம்ம உள்ள வரத்துக்கு வேலை எல்லாம் போய் தெரியல இப்போதான் விழுந்துருக்கு முன்னெல்லாம் விழுவல முன்னே வந்து அவங்க பார்க்கும்போதெல்லாம் இது விழுவல இப்போதான் அந்த லிங்கத்துக்கு முன்னாள் அந்த லிங்கத்தை அவங்க வந்து சுத்தம் பண்ணியிருப்பாங்க சுத்தம் பண்ணும்போது அப்போல்லாம் விழுவல இப்போதான் விழுந்துருக்கு விடுவாம ம் விழுந்து உடஞ்சதுன்னா கூட பரவாயில்ல உடையாம இருக்குன்னா அது ஏதாவது இழுத்து பிடிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் இருக்கு அது மாதிரிதான் இருக்கு இந்த கோயில கோயில எந்த சிலையுமே உடையல உடையல ஒரு சிலையும் கூட உடையல எல்லாம் குப்பராங்க விப்பறையும் இருந்துச்சு சரி எந்த சிலையும் சாமி சக்திங்கிறது அதான் அதான் ஆமா நேரம் நம்ம நம்ம வேற ஏதாவது எதுனா டம்மு டம்முன்னு உடஞ்சிருக்கான் நம்ம வீட்டை ஏதாவது ஒன்று வைக்கிறோம் எதாவது இருக்கு கீழே வந்தால் கூட டம்முன்னு உடஞ்சிடும் அதுதான் பார்த்தேன் இந்த மலைக்கு தான் வந்துருங்க அதுக்கு மேலாம் இது உழுவல அந்த இடத்துல ஏன்னா அந்த வந்து உள்ள போய் பார்த்தோமே மீட்டு போட்டு வச்சுருக்கோம்ல ஒரு சுத்தம் பண்ணும்போதெல்லாம் இந்த மலைக்கு தான் வந்துருச்சு இந்த மலைக்கு தான் இது வந்து அப்பயே ரொம்ப மோசமாக தான் இருந்துச்சு ஏன்னா இந்த இப்போ தான் வந்துருக்கு இந்த வெள்ளை அரசியல் இருக்குது பாருங்கள் இல்லைன்னா வந்து எது இருக்காது இப்போ இப்பதான் வந்துருக்கு கிழிஞ்ச துணியோடு இருக்கக்கூடாது இப்போ இது உளுந்ததில் நஞ்சு இருக்குது அப்போ வந்து அவங்க செஞ்சுட்டு புதுசாக அப்போ தான் கட்டி போனாங்க எல்லாம் பூஜை மாதிரி ஒன்று பண்ணி பண்ணிவிட்டு கட்டிட்டு போனாங்க அப்போல்லாம் ஒன்றும் ஆகலை ஏன் அப்புறமா எதுவும் இந்த மாதிரி இதே மாதிரியே பண்ணிருக்கியா சரி இல்லை ஏதாவது இந்த கோயிலுக்கு ஹெல்ப் பண்ணணும்னா சொல்லுங்க நாங்களும் வரோம் சரி உங்க நம்பர் கொடுத்துருப்போம் கண்டிப்பாக கொடுக்குறேன் நாலு பேர் கண்டிப்பாக குப்பிங்கன்னா எங்களால் முடிஞ்சதை வந்து பண்ணுவாங்கம்மா அவனும் சிவனடியார் பக்தர் தான் வந்து நோட்டிக்கிட்டு தரேன் நம்ம சிவனடியார் பக்தர்லாம் கிடையாதுங்க புது துண்டு நம்ம வந்து கஷ்டமாக இருக்குது அதுக்கு முன்னாடி உள்ள அந்த கல் தானே அது முன்னாடி உள்ள கல் அதான்தான் அது அதுக்கே கட்டா அது இருக்கும் ரவுண்டு எதுவுமே ஆனால் ஆக முடிய இந்த கோயில் அது ஒரு இது இதெல்லாம் ஊர் இளைஞர்கள் தான் ஏ பண்ணணும் ம் நம்ம செய்யணும் நாங்கள் என்ன பண்ணுறது இப்போது ஒரு போனால் காட்டுக்கார வீட இட வெட்டுறது இது என்ன நம்ம செஞ்சிடலாம் இல்லை அது ஆரம்பத்துலேருந்து செஞ்சுக்கிட்டு வந்தோம்னாச்சுங்களா அது அப்போல்லாம் விட்டாச்சு இப்போ சரிஞ்சிருக்கு சரிஞ்சிருக்கு அப்போல்லாம் அந்த அளவுக்கு ஒருத்தர ஆள் இல்லை இப்போ இது மாதிரி எடுத்து போக்குறதுக்கு எல்லாம் விட்டுருச்சு மக்கள் இப்போ மாதிரி நான் அப்போ இந்த வெள்ளம் பார்க்க ஆரம்பிக்கிறோம்

வேற வருஷத்துக்கு மாதிரி செஞ்சுனாவே எல்லா கோயிலுமே பிடிச்சிருக்கலாம் இந்த வருஷம் செஞ்ச மாதிரி வருஷத்துக்கு செஞ்சுருந்தாங்களா அதே நெருக்கி எல்லா கோயிலுமே செவன் இணைஞ்சிருக்காரு தட்டில் உட்காந்துருக்கியா ம் இது மேடே கூட உப்பு நல்லா இருக்கும் ம் ம் எல்லாம் இந்த உளுந்ததில் உங்களுக்கு எல்லாம் கல்லுப்பராக அரஸ்ட்டாக ஆகிடுச்சு இதுலேருந்து இறங்குனீங்கன்னா இந்த இது முத மேல மேலே இருக்கும் ம் ஏன்னு பார்த்தீங்கன்னா

கட்டிங்க போட்டு கடலப்புறம் உந்து உளுந்து உளுந்து அப்புறம் மேடாம என்ன பண்ணும்

வேறு வேற ஏதாவது நம்ம எக்யூப்மெண்ட்ஸ் எடுத்து வந்தோம்னா இந்த மரக்கலைகளை வெட்டிட்டு போயிருக்கலாம் முடிஞ்ச அளவுக்கு வருவோம் திரும்ப வந்தீங்கன்னா ஒரு நான் ஃபோன் நம்பர் நீங்க எனக்கு சொல்லுங்க மூணு கோயில் போறேன் போயிட்டு சரிங்க போயிட்டு வாங்க என்னால என்ன பண்ண முடியும் நாங்கள் ஊர்லயும் ஒரு பத்து பேர் வர்றோம் பயிலுள்ள எழுத்துட்டு வரேன் நீங்க மோ நேரம் சொல்லிட்டீங்கன்னா ஒரு கோயில் சுத்தம் பண்ணுங்கிறாங்கடா சுத்தம் பண்ணுவோம் என்ன தெரியுங்களா பயிலுள்ள எழுத்துட்டு வந்தோம்னா நீங்க நீங்க வெட்டியோட வெட்டியோட எழுத்துக்கிட்டு போயிடுவாங்க ஆமா அதனால இந்த கற்கள் எது இருக்கிற மாதிரியாவது கொஞ்சம் நாளைக்கு இருக்க வைக்கலாம் நம்ம சரி நாலு பேர் இப்போ நான் வந்து பார்த்தேன் இதுவா இருந்தேன் இன்னும் வெறில இருந்து பார்க்க வரவங்க இதுவா இருக்குல்ல ஆமா நம்ம இருந்தோம்னா அது என்ன மேற்கட்டா பாருங்க எவ்வளவு பெரிய மேற்கட்டா ஓடி சிந்த என்ன இருக்கு பாருங்க வேற மாதிரி எல்லாமே மரம் அழாக்கே ஆரம்பிச்சிச்சு விவரம் கிடைக்கிற வேப்ப மரம் முன்னா வெட்டி விட்டா எல்லாமே அந்த சுத்தம் சுத்தம்னு சொல்லிவிட்டு எல்லாத்தையும் பிடிச்சி வெட்டினா அதை வெட்டினா தான் மறுபடியும் முளைச்சிருச்சு இப்போ நீங்கள் இப்போ வந்தீங்கன்னா நாங்கள் நாங்கள் கூட மாடாக வந்து வெட்டுவோம் நான் நாங்களாக செய்ய பயந்துக்கிட்டு செய்ய வாங்க செய்வேன் வாங்க என்னையா அப்படி என்ன பண்ண போகிறாங்க கொண்டு போய் உள்ளே வைக்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அதுக்கெல்லாம் நாங்களே பேசிட்டு உங்கள் ஊர் மக்களே நீ என்ன கோயில் இடிஞ்சு எடுக்க நாங்கள் என்ன சிலையை எடுத்தோமா போனோமா வந்தோம்னா நாங்களே பேசிட்டோம் பத்து பேர் இருபது பேர் வந்த மாதிரி இப்போ நாங்கள் என்ன செஞ்சோம் கோயில இது அடி நோண்ட முடியாதுங்க நோண்டலாம் சுத்தம் பண்ணா கட்டு அப்போ கோயில் அடி நோண்டக்கூடாது ஆராய்ச்சி பண்ண ஆராய்ச்சி எந்த எடுத்து எடுத்துகிட்டு போகக்கூடாது அதான் சொன்னாப்பில்ல நாங்க ஒண்ணும் பண்ணல சிலைகளை தொடவே கூடாது தானா இந்த மாதிரி உள்ள சிலைகளை தொடாம என்ன தொடாம என்ன பண்ணுவீங்க லிங்கம் மூடியே கிடந்துச்சு அந்த லிங்கத்தை நீங்க வந்து எடுத்தீங்களா நாங்க எல்லாம் சுத்தம் பண்ணி அப்படியே தாடுங்களே களிய விட்டுங்க நான் இந்த ஒரு கோடங்கா என்ன கொண்டு வர கொஞ்சம் கொஞ்சமா பண்ண வேண்டியது தான் நீ ஊத்துறது நீ அங்க திருப்பி விடுறேனா சிவ நல்லா இருக்கிறப்ப அதுக்கான நந்தியுமே பாத்தீங்கன்னா இருக்கணும்

מה זה? அதுதான் மனசுக்கு பார்த்தீங்கன்னா திருப்தியாக இருக்குது எங்கள் அம்மா என்னை வந்து ஆயிரம் வாட்டி கோயிலுக்குள்ளே கூப்பிடுவாங்க எங்கள் அம்மாவை நான் இறக்கி விட்டுட்டு கோயிலுக்கு வெளியில் தான் நிற்பாங்க நீ போமா நீ தான் எனக்கு சாமின்னு சொல்லிட்டு அப்படிலாம் இருந்த காலம் போய் இன்றைக்கி நான் வந்து முழுக்க முழுக்க வந்து கோயில்களே வந்துருக்கேன் ஏன்னா நான் நல்ல நல்லா எல்லா மக்களும் போகிற கோயில்களுக்கு நான் போகிறது கிடையாது ஏன்னா அந்த கோயில்களுக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க இந்த மாதிரி உள்ள கோயில்களுக்கு வந்து நம்மளை மாதிரி சிலர் தான் இருக்காங்க நம்ம இதை நோக்கி போவோம் நமக்கு வந்து இதுவே வந்து போதுமானது இதில் பண்ணுற இது வந்து எதுலேயுமே வராது இன்னொரு கோயிலில் போய் நான் அந்த நந்தியை வந்து நான் தொட முடியுமா முடியாது பரவாயில்ல அந்த குடுப்பனை வந்து எனக்கு கொடுத்து வச்சுருக்கு நீங்களும் உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா இருக்கிற கோயிலே கொண்டு போய் கொண்டு போய் எல்லாத்தையும் கொட்டாதீங்க தயவு செஞ்சு இந்த மாதிரி இல்லாத கோயில்களுக்கு கொடுங்க இது வந்து பசிறு இது எந்த மாதிரி திரும்ப அந்த பக்தர் பண்ணுறது இருக்குது பசி தீ பசி ஆடினவனுக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு சாப்பாடை கொடுத்தா அதில் ஒரு பயனும் கிடையாது பசியோடு இருக்கிறவனுக்கு ஒரு பருக்கு சோறு கொடுத்தா கூட அது வந்து கோடி புண்ணியத்தில் சேரும்பாங்க அந்த மாதிரி தான் இப்போ மக்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க தயவு செஞ்சு இல்லாத கோயில்களுக்கு கொஞ்சம் போய் கொஞ்சம் செல்வந்தர்களாக இருக்கிற நீங்கள் ஏதாவது பண்ணி முடிஞ்ச அளவுக்கு எதாவது பண்ண பாருங்கள் கும்பலாக ஓகே

என்னால் என்ன பண்ண முடியும்னு நான் பார்த்தேன் என்னால் முடிஞ்சதை நான் பண்ணிவிட்டேன் திரும்ப அந்த கோயிலுக்கு நம்ம வருவோம் வந்து நம்மளால் முடிஞ்சதை கண்டிப்பாக செய்வோம்